இவ்வளோ இடத்துக்கு மேலே செங்கலை கொண்டு வந்து கட்டியிருக்கிறாங்களே. அந்த நிகமெல்லாம் பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டது வடிவாக தெரியுது. கிளச்சி கிளச்சி கொஞ்சம் தூரம் மாறியாச்சு. நடந்து வாராதான் பெரிய விஷயமா. நான் நடந்து வந்தால் பழைய ஸ்ரீலங்கன் ஐசி வச்சதால் எனக்கு 120 தான் டிக்கெட். வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இங்கே பாருங்கள், அடுத்ததாக எங்களுடைய ராவணருடைய கோட்டைக்கு வந்திருக்கிறோம். அதாவது அவருடைய அரண்மனைன்னு சொல்லலாம். அதுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். நேராக பொலனறுவ சோழர்களுடைய நகரத்துக்கு போயிட்டு அப்படியே நான் இன்றைக்கு சிகிரியாக்கும் வந்து சேர்ந்துட்டேன். Sigiriya முழுக்க இவையோட விளையாட்டு தான் நடந்து கொண்டிருக்குது. எக்கச்சக்கமான பேர் நிற்கணும் இங்கே. குட்டி எல்லாம் நிற்குது. விளையாட்டுகள் நடந்து கொண்டே இருக்குது. இங்கால வந்து பெரிய தாமரை தடாகம் மாதிரி இருக்குது. நான் நினைக்கிறேன் பாதுகாப்பு அரணாக இருந்திருக்கும். சரியான ஆழமாக இருக்கும். ஏன்டா நான் பார்த்தேன்னா அதில் முதலையெல்லாம் படுத்து கிடக்குது. அது முதலை வந்து போடுறதானே, நம்மளா முதலைகள் போட்டு பாதுகாக்கிறதானே. அப்படியே சுற்றி இருக்குது. ஆனால் வடிவான வரைபடம் மேலே இருந்து பார்த்தா தெரியும். ஏரியல் வியூ. கரையான் பொத்து இருக்கு. அங்கால நிறைய குரங்குகள் நின்று கொண்டிருக்கணும். Sigiriya கோட்டை, அதிலேயும் சில விடயங்களை தெரிஞ்சு கொள்வோம் வாங்க. இங்கால பாருங்க, சுற்றி வர பல செக்யூரிட்டி லைன்கள், ஃபோட்டோக்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு நிற்கணும். ஒரே நாளில் நிறைய இடங்கள் செஞ்சது. அதாவது அப்படியே எங்களுடைய சோழர்களுடைய நகரத்துக்கு போயிட்டு இப்போ ராவணனுடைய சிகிரிய கோட்டைக்கு வந்திருக்கிறோம். இங்கே இங்கோடு இந்த குரங்கு. ஏன்னா இங்கே வந்து கூட நாள் நிற்க மாட்டேன். இந்த வடியால் வந்து இதையும் எடுத்துகிட்டு போயிடுவோமே டக்குன்னு சொல்லி களைப்பண்டாலும் வந்திருக்கிறேன். இங்கே பாருங்க, சுற்றி எல்லாம் அரண், அது சில சில பாதுகாப்பு வளையங்கள் மாதிரியே போட்டிருக்கு. மற்றது இதுக்கும் அதுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கும். ஏண்டா இதை மாதிரி கட்டடம் தான் அங்கேயும் இருக்குது. அது சோழர்கள் கட்டினபடியால் இது வந்து யார் கட்டினன்னு தெரியலை. ஒருவேளை சிங்கள மன்னர்களாகவும் இருக்கலாம். நல்ல விஷயம் என்னென்னா இது 10:30 வரைக்கும் திறந்திருக்கும் நைட். அதனால் பொறுமையாக சில இடங்கள் பார்த்துட்டு வரக்கூடியதாக இருந்தது எனக்கு இன்றைக்கி. இங்கே கட்டின பாதுகாப்பு அரணை விட ஃபோட்டோ எடுக்கிறாக்களோட பாதுகாப்பு அரண் தான் நிறைய கூட இருக்குது.
இதில் முழுக்க வந்து ஒரு தண்ணியால் உள்ளே போய் நல்ல ஒரு வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தால் கட்டினு கேள்விப்பட்டேன் நான். இந்த தண்ணி அந்த நேரத்தில் தேவையான நேரத்தில் விடலாம், தேவையான நேரத்தில் உள்வாங்கலாம்னு சொல்லி சில இதுகள் இருந்திருக்கு. ஆனால் இந்த வெளியில் இருக்கிற கற்கள் வந்து பிற்காலத்தில் கட்டப்பட்டதாக இருக்கலாம். ஏண்டா ராவண காலம்ண்டா இந்த கற்கள் இப்போ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பழைய ஸ்ரீலங்கன் ஐசி வச்சதால் எனக்கு 120 ரூபா தான் டிக்கெட். கிளச்சி கிளச்சி கொஞ்சம் தூரம் மாறியாச்சு. நல்லா தான் உடம்புக்கு நடக்கிறது. ரெண்டாலும் கூட நடந்துட்டேன் இன்றைக்கு. It's okay. அப்படி இருக்குன்னு பாருங்க. வா, மலைக்குள்ள அப்படியே குடஞ்சிருக்கு. புது கட்டடங்களும் இருக்குது. மேலே வேற நல்லா காற்று. அங்கால அப்படியே Sigiriya முழுக்க தெரியுது பாருங்க. வா, முழுக்க பச்சை பசையிலன்னு இருக்காங்க. இன்னும் இருக்கா படி? அது சரி. இந்த கட்டு வந்து பிற்காலத்தில் சேர்க்கப்பட்ட மாதிரியே இருக்குது. ரெண்டா இதோட இல்லை, இதுக்கு முதல் வழி இருந்திருக்காது. அங்கால தேன் கூடுதல் எல்லாம் இருக்குது. இங்க பாருங்க, இந்த நிகமெல்லாம் பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டது வடிவாக தெரியுது. அங்கால என்ன மாதிரி போகணும் மேலே இடத்துக்கு. மேலே போகிறதுக்கு ஒரே வழி ஏதாவது குகைக்குள்ளே ஒரு பாதை இருக்கணும், இல்லாட்டி ஏதாவது ஃப்ளைட்டில் தான் வந்துடுறாங்க. சரி, அப்படியே நீ வருவோம்.
L'ha rotto la bottiglia, si è bevuto la Fanta.
நல்ல உயரத்துக்கு வந்தாச்சு. போய்கொண்டே இருக்கு படி. கீழே அப்படியே அதில் பாதாளமெல்லாம் தெரியுது.
பாருங்க, கீழே பாருங்க, குரங்கள்ல நிற்குது. சத்தம் போட வேணாமா, ஏண்டா இங்கே குழவி கூடுகள் இருக்குது பாருங்க. வியூ உண்டு. குழந்தை குட்டிகளோட போகிறதால ஸ்லோவாக போய் கொண்டிருக்கு. கடைசியாக வந்து சேர்ந்தாச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி இல்லை, இங்கே நாய் எப்படி இதுக்குள்ள வந்துங்க. சுற்றி வேற காடுகள் அந்த மாதிரி இருக்குது. நடந்து ஏறி வந்ததுக்கு தான் தொப்புக்கு வந்தாச்சு. இதுக்கு மேலே போகிறதுக்கு இடம் இல்லை. முழு பேரும் இங்கே நின்று ஃபோட்டோக்களை எடுத்துக்கொண்டிருக்கணும். இங்கால பாருங்க, எல்லா வியூவும் தெரியுது இந்த பக்கம். இதுதான் மெயின் ஆக்கள் இருக்கிற அரண்மனையாக இருந்திருக்கலாம். ஆனால் ஒன்றும் எக்ஸ்பிளைன் ஒன்றும் இல்லை, இதில் ஒரு விளக்கங்களும் இல்லாதபடியால் வந்து சொல்ல இல்லாது. ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு வியூ நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, இங்கால இன்னொரு வியூ. எல்லாம் மாளிகை தொகுதிகளாம் நல்லா தான் இருக்குது. பெரிய இடம் தான் இது. நல்லா காற்று வர இங்கால மலைகள் முழு சுற்று வட்டாரம் முழுக்க தெரியுது இங்கேருந்து பார்த்தா. இதெல்லாம் மாளிகை தொகுதிகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்படியே பார்ப்போம். கீழே எல்லாம் குளங்கள், குட்டி குட்டி வீடுகள், குட்டி குட்டி கட்டிடங்கள் எல்லாமே இருந்திருக்கு. இவ்வளோ இடத்துக்கு மேலே செங்கலை கொண்டு வந்து கட்டியிருக்கிறாங்களே. நடந்து வாராதான் பெரிய விஷயம். ஆனால் நடந்து வந்தால் நல்ல அழகான ஒரு வியூ இருக்குது. இந்த மலை உச்சியிலேருந்து நான் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Paris Tamilan. நன்றி, வணக்கம்.